தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
முகமது சுஹைல், முகமது ஹஃபீல் வாங்க. முகமது சுஹைல், முகமது ஹஃபீல். ம் கேள்வி பதில் சுஹைல் எப்படி எப்படி ரெண்டு படிச்சீங்க? ரெண்டு பேர் ரெண்டு பேர் பார்த்து கேள்வி கேளுங்க.
இங்க வந்து அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அந்த வந்துள்ள அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
அலை முதன் முதலாக படைக்கப்பட்ட நபியார்?
நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம்,
முதன் முதலாக படைக்கப்பட்ட பெண் யார்?
ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம்,
இறுதியாக வந்த நபியார்?
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்,
மிகவும் அழகான நபியார்?
யூசுப் அலைஹிஸ்ஸலாம்,
இறுதியாக மீன் வயிற்றில் இருந்த நபியார்?
யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம்,
அல்லாஹ்விடம் பேசிக்கொண்ட நபியார்?
மூசா அலைஹிஸ்ஸலாம்.
அல்லாஹ் அல்லாஹ் மலக்களை எதிலிருந்து படைத்தான்?
மலக்குகளை அல்லாஹ் ஒளியால் படைத்தான்.
முக்கியமான மலக்கள் எத்தனை பேர்?
முக்கியமான மலக்குகள் பத்து பேர்.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி என்ன?
நபிமார்களுக்கு வகை கொண்டு வருவது.
மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி என்ன?
அவர்கள் மழை, இடி, மின்னல், காத்து ஆகியவற்றை பொறுப்பாளர்.
இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி என்ன?
சூர் குழல் ஊதுவராகும்.
மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி என்ன?
அவர்கள் நரகத்தின் பாதுகாவல்.
ரில்வான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி என்ன?
அவர்கள் சொர்க்கத்தின் பாதுகாவலர்.
குரானின் எத்தனை நபிமார்கள் பெயர்?
இருபத்தஞ்சு நபிமார்கள்.
முதன் முதலாக சலாம் சொன்ன நபியார்?
நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.